ஸோ அந்த கெத்துக்காக நான் எக்ஸ்ட்ரா 10 லட்சம் கொடுத்து ப்ளஸ் வருஷா வருஷம் எக்ஸ்பெண்டிச்சரை நான் அதிகப்படுத்தி செய்யணுமா? இப்போ லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாடா, அதானி குரூப் எல்லாருமே வந்து ஏசியை அஸ் அ சர்வீஸாக, கேஸ் எப்படி வீட்டுக்கு கேஸ் பைப் லைனில் வருமோ, ஸோ இப்போ இந்த 10 லட்ச ரூபா காரு என்னுடைய ரெக்குயர்மெண்ட்டை ஃபிட் பண்ணுது, I am happy, my spouse is happy. இப்போ 10 லட்ச ரூபா காரை வாங்கலாமா இல்லை 20 லட்ச ரூபா காரை வாங்கலாமா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது கார் வாங்குறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் சாய்ஸ், அதில் நம்ம நுழைய முடியாது. அதை அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் வாங்குவாங்க. ஹவவர் ஏன்னா இந்த வரையில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஒரு சில பேர் வந்து சார் நான் 10 லட்ச ரூபா கார் வாங்கலாம், 20 லட்ச ரூபா காரும் பார்த்து வச்சிருக்கேன், இதில் எது ப்ராபப்ளி நான் ஒரு ஸ்விஃப்ட் டிசைரை பார்த்து வச்சிருக்கேன், இல்லை 20 லட்ச ரூபாய்க்கு இன்னொரு வண்டியை பார்த்து வச்சிருக்கேன், இதில் எது போனால் பெட்டர் சார் அப்படின்னு ஒரு ஒப்பீனியன் கேட்பாங்க. ஏன்னா ரொம்ப காலமாக நம்மகிட்ட இன்வெஸ்டராக இருக்காங்க. ஸோ ஒரு ஃபைனான்ஷியல் டெசிஷன் எடுக்கையில் ஒரு ஒப்பீனியன் கேட்போம் அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ ஜென்ரலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10 லட்ச ரூபா காரை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ், நீங்கள் இஎம்ஐ கட்டுறது குறைவாக இருக்கும், உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சர் குறைவாக இருக்கும், ஃபியூயல் கம்மியாக செலவாகும், இன்சூரன்ஸ் கம்மியாக செலவாகும், மெயின்டெனன்ஸ் இது எல்லாமே குறைவாக செலவாகும். 20 லட்ச ரூபா வாங்கையில் கிட்டத்தட்ட டபுள் ஆகும் அப்படின்னு சொல்லாட்டியும் அதை விட அதிகமாகும். 10 லட்ச ரூபா காருக்கு நீங்கள் என்ன செலவழிக்கிறீங்களோ அதை விட இன்சூரன்ஸுக்கு அதிகமாக செலவழிக்கணும், ஃபியூயலுக்கு அதிகமாக செலவழிக்கணும், and so on etcetera etcetera. So இப்போ ஃபஸ்ட்டு திங் வந்து நான் இப்போ கார் வச்சிருக்கதே ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத யோசிக்கணும். ஏன்னா இன்னைக்கு உள்ள யங்ஸ்டர்ஸ் இன்க்ளூடிங் my son, அவங்கள வந்து கார் எடுத்துகிட்டு போப்பாங்கன்னா கூட இல்லை இல்லைப்பா வேண்டாம், நான் ரேப்பிடோவில் போயிடுறேன், அல்ல ரெட் டாக்ஸியில் போயிடுறேன், நான் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போகிறேன், நீ அங்கே போய் காஃபி ஹவுஸுக்கிட்ட எங்கே நான் காரை நிப்பாட்டணும், என்ன பண்ணணும், இது யாராச்சும் தொந்தரவு, they feel like that. So இந்த ரொம்ப யங் ஜென்ரேஷன்ஸ் வந்து கார் வாங்குறதே நான் வாங்கணுமான்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி எல்லாரும் நம்ம ஏர் கண்டிஷனிங் மிஷின் வாங்கி வீடுகளில் மாட்டிக்கிட்டு இருக்கோம், ஆஃபீஸில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாடா, அதானி குரூப் எல்லாருமே வந்து ஏசியை அஸ் அ சர்வீஸாக, கேஸ் எப்படி வீட்டுக்கு கேஸ் பைப் லைனில் வருமோ அல்லது வாட்டர் எப்படி வாட்டர் பைப் லைனில் வருமோ அதே மாதிரி ஏர் கண்டிஷனிங்கை வந்து வீட்டுக்கு நாங்கள் அஸ் அ சர்வீஸாக கொடுத்துட்றோம், நாங்களே ஃபுல்லாக எல்லாம் இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம், கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் நாங்களே பண்ணிக்கிறோம், உங்கள் ஆஃபீஸுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் மாதா மாதம் அதுக்கு வாடகை கொடுத்தீங்கன்னா போதும், யூசேஜ் சார்ஜஸ் கொடுத்தீங்கன்னா போதுங்கிற அளவுக்கு கொண்டு வர்றாங்க. கம்மிங் பேக் டு கார் வந்து, ஸோ இப்போ இந்த 10 லட்ச ரூபா காரு என்னுடைய ரெக்குயர்மெண்ட்டை ஃபிட் பண்ணுது, எனக்கு I am happy, my spouse is happy, எங்கள் சில்ட்ரன் are happy அப்படிங்கையில் வந்து அந்த 10 லட்ச ரூபா காருக்கே போயிடுறது வந்து பெட்டர். அந்த 10 லட்ச ரூபா காருக்கு போயிட்டு இன்னொரு 10 லட்சம் யோசிக்கிறீங்கல்ல, அந்த 10 லட்சத்தை ப்ராபபிளி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிடுங்க. It could be anything, but என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் மியூச்சுவல் ஃபண்டு தான் சொல்லுவேன், அதுவும் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டு தான் சொல்லுவேன். அதை போட்டிங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு 10 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது 3 மடங்கோ 3.5 மடங்கோ ஈஸியாக ஆயிருக்கும்.
இந்த 10 லட்சங்கிறது ஒரு 30-35 லட்சமாக இருக்கும். அன்னைக்கு வந்து அதுலேருந்து நீங்கள் மாதம் மாதம் ஒரு 17,500 ரூபா, 18,500 ரூபா, 21,500 ரூபா, whatever, anywhere between 15,500 to 21,500 நீங்கள் மாதம் மாதம் செகண்ட் இன்கம்மாக கூட வித்ட்ரா பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. லாங் டேர்ம்னு பார்க்கையில இன்னமுமே க்ரோத் நல்லா தான் இருக்கும். வேறஸ் இப்போ நம்ம 20 லேக்ஸ் கார் வாங்கையில் இந்த 20 லேக்ஸுக்கு உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாகும், இன்னும் இஎம்ஐ டபுள் ஆகும், எல்லாமே டபுள் ஆகும். பட் எதுக்காக நான் 20 லேக்ஸ் காரை வாங்குறேன்? என்னுடைய கெத்துக்காக. ஸோ அந்த கெத்துக்கு நான் வாங்குறேன் அப்படிங்கையில வந்து நீங்கள் போய் இறங்கையில் ஒரு இடத்துல பார்ப்பாங்க, நான் இந்த காரில் வந்திருக்கோம்னு சொல்லுவாங்க, all those things. But having said that, காரை நீங்கள் எவ்வளோ முறை எடுக்கிறீங்க அப்படின்னு பாருங்கள். ஏன்னா மோஸ்ட்லி வந்து ஆஃபீஸுக்கு எடுத்துகிட்டு போவோம். நிறைய பேர் ஆஃபீஸுக்கு பைக்கில் போயிடுறாங்க. வீக்கெண்டில் ஃபேமிலியை கூட்டிகிட்டு போக தான் காரை யூஸ் பண்ணுறாங்க. அப்படி இல்லை நீங்கள் ஆஃபீஸுக்கே டெய்லி எடுத்துகிட்டு போகிற ஆளாக இருந்தால் கூட ஆஃபீஸில் நீங்கள் எந்த காரில் வந்திருக்கீங்கன்னு யாரும் ரொம்ப கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா பார்க்கிங்கில் போட்டு நம்ம வேகமாக மேலே ஓடிடுவோம் ஆஃபீஸுக்கு. ஸோ வார விடுமுறை நாட்களில் சனி ஞாயிறில் நீங்கள் வண்டியை வெளியில் எடுத்துகிட்டு போயில தான் உங்கள் கெத்தை காமிக்கலாம். ஸோ அந்த கெத்துக்காக நான் எக்ஸ்ட்ரா 10 லட்சம் கொடுத்து ப்ளஸ் வருஷா வருஷம் எக்ஸ்பெண்டிச்சரை நான் அதிகப்படுத்தி செய்யணுமா அப்படிங்கிறத அந்த டெசிஷனை மேக் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட விட்டுறேன். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.